அனைவருக்கும் வணக்கம். சில நாட்களாக நாம் தமிழர் எனும் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் பெரியார் குறித்த கடுமையான விமர்சனங்களை தொடர்ச்சியாக பேசிக் கொண்டிருக்கிறார். அவ்வாறு பெரியார் குறித்து அவர் பேசும்பொழுது பெரியவர் வ.உ. சிதம்பரம் பிள்ளையோடு பெரியாரை ஒப்பிட்டு அவரை விட நீ உயர்ந்தவரா என்று கேள்வி எழுப்பியிருக்கிறார். அதைத் தொடர்ந்து அவரது கருத்தை ஆதரிப்பவர்கள் ஒரு பக்கமாகவும் அவரது கருத்தை மறுப்பவர்கள் இன்னொரு பக்கமாகவும் இருந்து தொடர்ச்சியாக கருத்துக்களை சமூக ஊடகங்களிலே பதிவிட்டு கொண்டு வருவதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த பெரியார் மீதான விமர்சனத்தில் சீமானுடைய ஆதரவாளர்கள் பேசி வருகிற கருத்தில் ஒருவருடைய கருத்து குறித்து விளக்கம் தருமாறு சில நண்பர்கள் கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க இந்த காணொலியை வெளியிடுகிறேன். தேரடி இந்திரகுமார் என்பவர் தனது எக்ஸ் தளத்தில் உள்ள பதிவிலே இந்த விஷயத்தை குறிப்பிடுகிறார். அதாவது, பெரியார் படத்தை திறந்து வைத்த பெரியவர் காலை மாலை அவரது படத்தை விழுந்து வணங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறார். அது மட்டும் இல்லாமல் பொது பெரியார் முன்பாக சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கி என்று அவர் கூறுகிறார். ஒன்று, பெரியாரின் படத்தை பெரியவர் சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கினார் என்கிற ஒரு செய்தி. முதலில் இதை பார்த்துவிடுவோம். இவர் இது எதிலிருந்து படிக்கிறார் என்றால், 2022 அக்டோபர் மாதம் வெளிவந்த இடது எனும் இதழில் ப. திருமாவளவன் அவர்கள் எழுதிய கட்டுரையை ஆதாரமாக கொண்டு அவர் பேசியிருக்கிறார். அந்த கட்டுரை கீற்று இணையதளத்திலும் வெளிவந்திருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் நான் பேசினேன் என்று அவர் விளக்கமும் சொல்லியிருக்கிறார். இந்த சம்பவம் பெரியவர் மற்றவர்களை படத்தை விழுந்து வணங்க சொன்னார் என்பது உண்மையா என்றால், குடியரசில் வந்த செய்தியின் அடிப்படையில் அது சரிதான். அதனால் அந்த குடியரசு இதழில் வந்த அந்த செய்தியை அப்படியே முழுமையாக எடுத்து நமக்கு சே. திவான் அவர்கள் பதிவிட்டிருக்கிறார்கள். எனவே அதில் வந்து எந்த நமக்கு அவர்கள் உயிரோடு இருக்கும் பொழுதே, இருவரும் உயிரோடு இருக்கும் பொழுதே அந்த செய்தி பத்திரிகையில் வந்திருக்கிறது. அதனால் அது அந்த பெரியவர் அப்படி பேசியது தவறானதாக இருக்க முடியாது. தவறென்றால் அப்போவே வந்து அது சுட்டிக்காட்டப்பட்டிருக்கும். ஆனால் அதற்கு அடுத்து இந்திரகுமார் பேசுகிற விஷயம்தான் கொஞ்சம் இந்த வீடியோவுக்கு காரணமாக அமைந்திருக்கிறது. முதலில் பெரியவருக்கும் பெரியாருக்கும் உள்ள தொடர்பை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவர் அந்த பேச்சிலே மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே கட்சியில் இருந்தோம். அந்த கட்சியில் இருக்கிறவங்க அதை சில செயல்பாடுகள் பிடிக்காமல் நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் வெளியில் வந்தோம். இப்போ அவர் ஒரு இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். அவரோட இயக்கத்தில் அந்த கருத்துக்களில் எனக்கு சில உடன்பாடு இருக்குது. அதன் அடிப்படையில் நான் அவருக்கு ஆதரவு கொடுக்கிறேன். இதுதான் விஷயம், வேற ஒன்றும் இல்லை. காங்கிரஸ் கட்சியிலேருந்து ரெண்டு பேரும் வெளியில் வர்றாங்க. வெளியில் வந்து காங்கிரஸ்குள் இருக்கிற அந்த விஷய, அந்த அவர்கள் விரும்பாத, அவர்கள் வெறுக்கிற அந்த விஷயத்தை கண்டித்து அவர்கள் பிரச்சாரம் செய்கிறார்கள். அந்த அடிப்படையிலே பெரியாருடனான உறவு தொடர்பு பெரியவருக்கு இருந்ததே தவிர மற்றபடி பெரியாருடைய கொள்கைகளை ஏற்றுக்கொண்டவராகவோ பெரியாருடைய பின்னாலேய செயல்பாடுகள் இதையெல்லாம் ஒத்துக்கொண்டதாகவோ வந்து நாம் அதை கருத முடியாது. 1928ங்கிறது வந்து அப்போ தான் வெளியில் வந்து அவர் வந்து தன்னை ஒரு முக்கிய புறமுறாக நிலை நிறுத்திக் கொள்வதற்கு பெரியார் பல கடுமையாக உழைக்கிறார். அவருடைய பத்திரிகை இருக்கிறது, நிதி இருக்கிறது. அதை வைத்து அவர் வந்து தனது கருத்துக்களை நாடு முழுவதும் பிரச்சாரம் பண்ணி தமக்கான ஆதரவாளர்களை அவர் வந்து அதிகரித்து கொண்டே போகிறார். அப்படியான சில கருத்துக்களில் பெரியவரும் வந்து உடன்பாடு இருந்ததால் அவர் வந்து பெரியாரோட பயணித்தாரே தவிர அதன் பிறகு அவர் பெரியாரோட இயக்கத்தில் வந்து இணைந்து செயல்பட்டதாகவோ அதற்காக அவர் வேலை செய்ததாகவோ எதுவுமே கிடையாது. சென்னையிலே அந்த 28, 27, 28, 29 அந்த 2-3 ஆண்டுகளிலே இந்த வேலைகள் நடந்திருக்கின்றன என்பதை நாம் பார்க்கிறோம். அந்த நேரத்தில் வந்து பெரியாருடைய அந்த அர்ப்பணிப்பான உழைப்பை பார்த்துவிட்டு அவர் எப்போவுமே பெரியவர் வந்து கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு பேசக்கூடியவர். அவர் உடனே உண்மையிலே அவர் தான் பெரிய தியாகின்னு சொல்லணும் அப்படின்னு அவர் ஒரு மனம் திறந்து பாராட்டுறார் பெரியார். அது மட்டும் இல்லாமல் என்ன சொல்கிறாரு, இந்த ஓவியம் வந்து பொதுவாக யாருக்கும் நல்லா அமையாது, இந்த ஓவியம் நல்லா வரைஞ்சிருக்கு, நல்லா இருக்குது இந்த ஓவியம் அப்படின்னு பாராட்டுறார். அதுக்கப்புறம் தான் இந்த படத்தை நீங்கள் தினமும் வணங்குங்கன்னு கேட்டுக்கிறார். இது ஒரு மனம் திறந்த பெரியாருக்கு அவர் கொடுக்குற ஒரு பாராட்டு, அவ்வளோதான். அதற்கு பிறகு சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா அவர் என்னுடைய தலைவர்னு ஒரு இடத்துல சொல்கிறாரு. அதை மறுத்து பெரியார் இல்லை இல்லை நீங்கள் தான் என்னோடய தலைவர்னு ரெண்டு பேரும் ஒரே மேடையில் இருக்கிற ஒரு நிகழ்ச்சியில் பின்னால் இதன் பிறகு ஒரு நிகழ்ச்சியில் பேசியிருக்கிறாங்க.
படம் திறந்து வணங்க வேண்டும் என்று சொன்னது இந்த 2/6/1928 நாகப்பட்டினத்தில் நடந்த நிகழ்ச்சியில் தான். இப்போ இதை வந்து சொல்கிறார், ரைட்டு, பாராட்டுறாரு மேடையில் பொதுவாக பாராட்டுறது. ரெண்டாவது, அந்த நேரம் அவ்வளோ பெரிய காங்கிரஸ் கட்சியை எதிர்த்து அதனுடைய தலைவர்களோட போக்கை எதிர்த்து வெளியில் வந்து அப்படி பணம் காசை வந்து செலவழித்து அவர் வந்து இப்படி போய்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறதுல ஒரு அந்த ஆர்வத்தில் அவர் வந்து பெரியவர் வந்து அப்படி பேசுகிறார். இது ஒன்றும் ஒரு தவறான விஷயமாக நாம் சொல்வதற்கு வழி இல்லை. இதனால் பெரியவருக்கு எந்த இழுக்கும் வந்து வந்ததாக வந்து நாம் கருத வேண்டிய அவசியம் இல்லை. ஏனால் பெரியவர் பெரியாரை புகழ்ந்ததை விட பெரியார் தான் பெரியவரை மிக அதிகமாக புகழ்ந்து எழுதியிருக்கிறார், பேசியிருக்கிறார். அவர் ஓரிடத்தில் கூட பெரியவரை வந்து மதிப்பு குறைவாகவோ மரியாதை குறைவாகவோ அவர் பேசியதே இல்லை. அவர் இறந்த பிறகு கூட 2 முறை தலையங்கம் பத்திரிகையில் எழுதி அவர் பற்றிய சிறப்புகள் எல்லாம் எடுத்து சொன்னவர் பெரியார். அப்போது இருந்த மற்ற எந்த திராவிட தலைவர்களுமோ அல்லது காங்கிரஸ் கட்சி தலைவர்களோ கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்களோ அவர்களெல்லாம் அதை வந்து அவ்வளோ தூரம் பேசியதில்லை. பெரியார் தான் அதை பேசியிருக்கிறார். பெரியாருக்கு பெரியவர் மீது மிகப்பெரிய மதிப்பு உண்டு. அதனால் அவர் வந்து எக்காலத்திலும் வந்து அவரே சொல்லியிருக்கிறாரு, அவர் கப்பல் விடும்போதெல்லாம் நான் ஈரோட்டில் மைனர் மாதிரி தெரிஞ்சேன் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. இதெல்லாம் நமக்கு தெரியும். இதிலேருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, பெரியாருக்கும் பெரியாருக்குமான உறவு ஒருவரை ஒருவர் மதித்து பண்போடு நாகரிகமாக பழகி வந்த ஒரு உறவு. பெரியவர் பெரியாரை மதித்திருக்கிறார், பெரியார் பெரியவரை அதை விட அதிகமாக மதித்திருக்கிறார் அப்படிங்கிற ஒரு விஷயம். இப்போ இந்த ரெண்டு பேருக்குள்ளேயும் சிண்டு முடிஞ்சு விடுற வேலையை வந்து பல பேர் செய்கிறாங்க. இது மாதிரி ஒரு முட்டாத்தனமான காரியம் எதுவுமே இல்லை. அவங்க ரெண்டு பேருமே படிக்கலைன்னு தான் அர்த்தம். ரெண்டு பேருமே படிக்காதவங்க தான் அவர் அப்படி சொல்லுவாங்க. பெரியார் வந்து தனக்கு விரோதமான கருத்து இருக்கிறவர்கள் கூட நாகரிகமாக வந்து அவர் நடத்தினவர். குன்றக்குடி அடிகளார் வரும் பொழுது துண்ணூறு பூசினதெல்லாம் அவர் ஏற்றுக்கிட்டவர். அந்த அளவுக்கு அவர் வந்து அவர் அந்த பிறரை மதித்து பேசுகிற, பதித்து பழகுகிற அந்த பண்பில் உள்ளவர் தான் பெரியார். பெரியவரை பற்றி நம்ம சொல்ல வேணாம். அதனால் அந்த அவர்களுடைய உறவில் எந்த விதமான சிக்கல் பிடுங்கள்லாம் எதுவும் கிடையாது. அவர் ஒருவர் ஒருவர் மதித்து தான் இருந்தார். அதனால் இதை எடுத்து சொல்வதில் வந்து எந்த தவறும் இல்லை. அதற்காக நாம் வந்து பெரியார் ஆதரவாளர்களை கண்டிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இந்திரகுமார் பேசிய இன்னொரு விஷயம் இருக்கிறது. விழுந்து வணங்க வேண்டும் என்று சொல்கிறார். அதன் பிறகு அவரே சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்குகிறார் என்று சொல்கிறார். இந்த சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்குகிறார் என்பது ஒரு பொய்யான செய்தி, தவறான செய்தி. ஏனென்றால் அதை 10/6/1928 வந்த குடியரசில் இந்த செய்தி வெளிவந்திருக்கிறது. அதில் எல்லோரும் அவரை வணங்க வேண்டும், காலை மாலை இருவேணும் வணங்க வேண்டும் என்று தான் இருக்கிறதே தவிர சாஷ்டாங்கமாக அவர் விழுந்து வணங்கினார் என்கிற செய்தி இல்லை. ஆனால் பின்னாளில் திருமாவளவன் அவர்கள் தன்னுடைய கட்டுரையில் குறிப்பிடும் பொழுது உன் விடுதலை இதழை ஆதாரமாக வைத்து தான் இந்த அவரும் விழுந்து வணங்கினார் என்ற செய்தியை அவர் வந்து பதிவிட்டிருக்கிறார். அவர் விடுதலையில் அவர் பார்த்திருப்பார். அவர் பார்த்துடாமல் சொல்ல வேண்டிய அவசியம் திருமாவளவன் அவர்களுக்கு இருக்காது. என்றால் அவர் பெரியவர் மீது மிகுந்த பற்றுடையவர். தன்னால் எவ்வளவு செய்ய முடியுமோ அவ்வளவு உதவிகளையும் பெரியவருக்கான புகழை பரப்புவதற்கு அவர் செய்து கொண்டிருக்கிறார் என்பதையும் நாம் அறிவோம். எனவே திருமாவளவன் அவர்கள் வந்து தவறாக சொல்லியிருப்பதற்கான வாய்ப்பில்லை. ஆனால் அவர் விடுதலையில் பார்த்திருக்கிறார். 1928 வந்த செய்தி விடுதலையில் மறுபிரசுரமாய் வரும்போது அதை பார்க்கையில் அங்கு அதிலே பெரியவர் பெரியார் படத்தை விழுந்து வணங்கினார் என்ற செய்தி இருந்ததாகத்தான் வந்து இப்போது திருமாவளவன் வந்து எழுதியிருக்கிறார். இப்போ நம்ம அதை கண்டுபிடிக்கணும். அதை கண்டுபிடிக்காத வரைக்கும் இதுக்குள்ளே களவாணித்தனம் பண்ணவன் எவங்கிறத நாம் கண்டுபிடிக்க முடியாது. எனவே அதை அப்படியே வச்சிடும். ஆனால் அதன் பிறகு இந்திரகுமார் சொல்கிற இன்னொரு ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா?
தந்தை பெரியாரினுடைய படத்தை ஒவ்வொருவரும் காலை மாலை பகல் முதலிய வேளைகளில் வணங்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்ளுகிறேன் என்று சொன்ன வ.உ.சி அந்த படத்துக்கு முன்னால் சாஷ்டாங்கமாக நெடுஞ்சான்கிடையாக விழுந்து வணங்கினார். பெரியார், எப்பா நீ அறிவாளி, இப்படி பண்ணலாமா, விழுந்து கும்பிடலாமா, இது தப்பு இல்லையான்னு. அதெல்லாம் நீ சும்மா இருங்க, நான் கும்பிடுவேன் உங்களை அப்படின்னாரு வ.உ.சி. அந்த வ.உ.சி இன்னைக்கு உனக்கு சொந்தக்காரரா?
என்னென்னா, ஒரு விழுந்து வணங்குறதை பார்த்துட்டு பெரியார், எப்பா எப்பா இப்படி விழுந்து வணங்குற, நீலாம் பெரிய அறிவாளி, நீ மாதிரி இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யலாமா அப்படின்னு பெரியவரை கண்டிக்கிறது. உடனே பெரியவர், நீங்கள் சும்மா இருங்க, நான் அப்படி தான் கும்பிடுவேன், விழுந்து வணங்குவேன் அப்படின்னு பெரியவர் சொன்னதாகவும், இதை இவர்களுக்கு பின்னால் நின்று பார்த்தது போல் இந்த இந்திரகுமார் என்ற முட்டாள் வந்து சொல்கிறான். நான் கேட்குறேன், இது எங்கே பார்த்த நீ? இப்படி யார் எழுதியிருக்கிறான்? எப்படி வார்த்தைகளை ரொம்ப முக்கியமாக கவனிக்கணும். ஏப்பா நீலாம் பெரிய அறிவாளி, நீ ஏன் விழுந்து கும்பிட்ற என்று பெரியார் வந்து பெரியவர் ஒரு காலத்திலும் பெரியாரால் அப்படி சொல்லியிருக்கவே முடியாது. பெரியார் அப்படி சொல்லக்கூடிய ஆளுமே இல்லை. பெரியாரை தெரியாத கீரை முண்டைகள் இவங்க தான் பெரியார் இப்படி சொன்னாருன்னு சொல்லி பேசுகிறான் மேடையில். அவன் செருப்பை கழட்டி அடிச்சிருக்கணும் அவன் இன்னைக்கு எப்போவே. அதற்கு பெரியவர் வந்து இல்லை நீங்கள் சும்மா இருங்க, நான் அப்படி தான் கும்பிடுவேன் வணங்குவேன் என்று சொன்னதாக அளக்கிறான். இந்த உணர்வு தான், இந்த எண்ணம் தான் இவர்களுக்கு பெரியாரை விட பெரியவர் கீழானவர் என்று காட்ட வேண்டும் என்கிற ஒரு மனநிலையில் இவ்வாறு பேசுகிறார். ரெண்டு பக்கமே பேசுகிறார். அப்போ உங்கள் அடிப்படையில் இவர்களுக்கு இருக்கிற எண்ணம் வந்து பெரியாரை விட பெரியவர் தாழ்ந்தவர் என்கிற ஒரு கருத்து. பாண்டிச்சேரியில் சீமான் அவர்கள் பேசும்போது கூட இந்த கருத்தை தான் அவர் வந்து சொன்னார். தன்னுடைய மகனுக்கு சிபாரிசுக்கு வேலை கேட்ட கடிதத்தை வீட்டில் மாட்டி வச்சு சொல்கிறது வந்து எதுக்கு? அப்போ எங்கால் வந்து உங்ககிட்ட கை கட்டி நின்றாருன்னு நீ காமிச்சிக்கிறது அதுக்கு தானே என்று கேட்கிறார். அந்த ஆதங்கம் நியாயமானது, மிக மிக நியாயமானது, உண்மையானது. நான் அந்த அவருடைய ஆதங்கத்தை நான் வந்து வரவேற்கிறேன். காரணம், பெரியாருக்கும் பெரியவருக்குமான உறவை எடுத்து காட்டுவதற்கு எவ்வளோ விஷயங்கள் இருக்கின்றன. அதையெல்லாம் காட்சிப்படுத்தாமல் ஒரு தன்னுடைய கஷ்டத்தின் போது தன்னுடைய மகனுக்கு ஒரு சிபாரிசு கடிதம் கேட்ட ஒரு கடிதத்தை ஃப்ரேம் செய்து வீட்டிலே நினைவகத்திலே மாட்டி வைத்திருக்கிறார்கள் என்றால் அவருடைய நோக்கம் இதுதான். அப்போ இது வந்து எல்லோருடைய ஆதங்கமாகவும் இது இருக்கத்தான் செய்கிறது. இதையே பெருசுபடுத்தி நீங்கள் வந்து போட்டு காமிக்கிறீங்க என்கிற ஒரு எண்ணம் இருக்கத்தான் செய்யுது. அப்போ அவர்களுடைய நோக்கம் இதுதான், பெரியாரை முதன்மைப்படுத்துவதற்காக எல்லாரையும் சிறுமைப்படுத்துவது என்கிற எண்ணம் இருக்கிறது என்பதை யாராலும் மறுக்க முடியாது. அதனுடைய விளைவு தொடர்ச்சி தான் இன்றைக்கி வந்து இவ்வாறு பல பேர் வந்து பேசுவதற்கு காரணமாக இருக்குது. நான் இந்திராகுமார்கிட்ட கேட்குறேன், இப்போ நீ சொல்கிற நீ வந்து திருமாவளவன் கட்டுரையை நான் படிச்சுட்டு தான் பேசுகிறேன். அவர் சொன்னாரா அப்படி, ஏப்பா நீ அறிவாளி, நீ கும்பிடலாமா அப்படின்னு அவர் சொன்னாரா? அதுக்கு இல்லை நான் அப்படி தான் கும்பிடுவேன் அப்படின்னு இவர் சொன்னார். திருமாவளவன் எழுதியிருக்கிறாரா? அப்புறம் நீ ஏன் இப்படி ஒரு இடைச்சொற்கள் வேலை ஏன் பார்க்குற? இது உன் கொழுப்பு தானே, இது உன் திமிரு தானே இது உனக்கு. அப்போ உனக்கு என்ன ரொம்ப அவருக்கு மேலே உனக்கு ரொம்ப தாண்டி பெரியாரை தூக்கி பிடிக்கணுங்கிறது ஒரு எண்ணத்தில் சரி. நீ நல்லா பேசிட்டு போ, பெரியாரை தூக்கி எவ்வளோ வேணாலும் பேசிட்டு போ. நீ வ.உ.சி உனக்கு சொந்தமானு கேட்குறீல்ல நீனு, அப்போ உனக்கு சொந்தம் இல்லை எல்லாருக்கும் சொந்தங்கிறதுக்கு தானே அதை கேட்குற. அப்புறம் எதுக்குடா அறிவிட்டவளை இப்படி நீ பேசுகிற நீனு? இது எந்த வகையில் சரி? நீ மதுரையில் தான் இருக்கிற, தேரடின்னு போட்டிருக்கிற, ஜேர்னலிஸ்ட் வேறு போட்டிருக்கிற, நீ என்ன அளவு ஜேர்னலிசம் பண்ணுறேன்னு தெரியல எனக்கு. அதுவும் பேசுகிற உன்னுடைய உடல் மொழி, உன்னுடைய பேச்சு, உன்னுடைய பார்வை, உன்னுடைய குரல் எல்லாமே வந்து ஏதோ அடித்து வந்து வ.உ.சி அடித்து வீழ்த்தி கைப்பற்றி அவரே எங்களுக்கு கீழே தானடா, அவரை வந்து நீ எப்படிடா எடுத்துக்கிற கையில் அப்படிங்கிற பேசுகிற டோனில் நீ பேசுகிற. நீ நான் என்ன சொல்கிறேன்னா, இவர் மட்டும் இல்லை, ஏற்கனவே பல முறை பலர் பேசியிருக்கிறார்கள். மதிமாறன் இப்படி தான், தோசை மதிமாறன் இப்படி தான் வந்து சாதி பார்த்தாருன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தார். அப்புறம் இப்போ ஆராசா அப்படி பேசியிருக்கிறார். அதுக்கப்புறம் இப்போ இவர் பேசுகிறார், இவங்க பேசுகிற இந்த மாதிரி கிளம்பிட்டாங்க ரொம்ப பேர் எல்லாம். இவர்கள் இந்த இப்படி பெரியாரை வ.உ.சி பிரச்சனையில் ஆதரித்தும் எதிர்த்து பேச இருவருக்குமே இருவருடைய நட்பு பற்றி தெரியாது, உறவு பற்றி தெரியாது, அவர்கள் பழகி வந்த பழக்கத்தை பற்றி தெரியாது. எதனால் அவர்கள் இணைந்திருந்தார்கள், ஏன் அந்த இணைப்பு தொடரவில்லை, எதனால் பெரியோரோடு இணைந்தார், எதனால் பெரியவர் வந்து பெரியாரை விட்டு விலகினார் என்பதும் தெரியவில்லை. இதெல்லாம் தெரியாத அடிமுட்டாள்கள் தான் இப்படி பேசிக்கொண்டிருக்கிறார்கள். எனவே இவ்வாறு பேசுவதை நீங்கள் தயவு செய்து நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இது குறித்து பதிவிடுகிறவர்களும் கூட எதுவாக இருந்தாலும் சரிபார்த்து கொண்டு நீங்கள் பதிவிடுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அவன் ஒன்று ஒரு பொய்யை சொன்னான், அவன் ஒரு உளறினான்னா அதுக்கு பதிலாக நம்ம வந்து கூடுதலாக உளரக்கூடாது. சரியா என்னன்னு பார்த்து பொறுப்பான முறையில் அதுக்கு பதில் சொல்லணும். அதுதான் நாகரிகம். ஏன்னா பெரியவர் குறித்த விஷயங்களில் நேர்மையோடும் அறத்தோடும் நடக்க வேண்டிய பொறுப்பு பெரியவரை நேசிப்பவர்களுக்கு இருக்கிறது. அந்த அடிப்படையில் இந்த விஷயம் மட்டும் இல்லை, எந்த விஷயம் வந்தாலும் பெரியவர் குறித்த விஷயங்களை எதிர்வினையாற்றும் போது மிகவும் கவனத்துடன் எதிர்வினையாற்றுமாறு கேட்டுக்கொண்டு வணக்கம் சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம்.